அன்பர்களே, திரு சீமான் அவர்களின் அரசியல் பற்றி மேலும் பார்ப்போம். சுற்றுச்சூழல் மற்றும் சுயசார்பு. சீமான் அவர்களின் அரசியல் வெறும் அடையாளம் சார்ந்ததாக மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சுயசார்பு பொருளாதாரம் போன்ற முக்கியமான அம்சங்களையும் உள்ளடக்கியது. தமிழகம் விவசாயத்தில் தன்னிறைவு அடைய வேண்டுமென்றும் பாரம்பரிய விவசாய முறைகளை மீட்டெடுக்க வேண்டுமென்றும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இயற்கைக்கு இசைவான வாழ்க்கை முறை, நீர் மேலாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் சமநிலை போன்ற கருத்துக்கள் அவர்களின் கொள்கைகளில் முதன்மையாக இடம்பெறுகின்றன. இது எதிர்கால தலைமுறையினரின் நலனில் அக்கறை கொண்ட ஒரு தொலைநோக்கு சிந்தனையாக பார்க்கப்படுகிறது. மக்கள் போராட்டங்கள் மற்றும் நேரடி அரசியல். சீமான் அவர்கள் பல்வேறு மக்கள் பிரச்சினைகளுக்காக நேரடி மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டம், ஹைட்ரோகார்பன் திட்டங்களுக்கு எதிரான போராட்டம், மீத்தேன் திட்டங்களுக்கு எதிரான போராட்டம் என பல களங்களில் அவர் மக்களின் குரலாக ஒலித்துள்ளார்.
இது வெறும் தேர்தல் அரசியலைத் தாண்டி மக்கள் பிரச்சினைகளில் நேரடியாக களமிறங்கும் ஒரு செயல்முறை அரசியலை அவர்கள் நம்புவதைக் காட்டுகிறது. சவால்கள் மற்றும் விமர்சனங்கள். சீமான் அவர்களின் அரசியல் பயணம் சவால்கள் நிறைந்ததாகவே உள்ளது. அவர்களின் தீவிர தமிழ் தேசிய கொள்கைகள் சில சமயங்களில் பிற மாநிலத்தவர் மீதான வெறுப்பை தூண்டுவதாகவும் பிரிவினைவாதத்தை ஊக்குவிப்பதாகவும் விமர்சிக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் தேர்தல் வெற்றிகள் இன்னும் பெரிய அளவில் அமையாதது, அவர் தனித்து இயங்குவது பெரிய கட்சிகளை எதிர்கொள்ள சவாலாக இருப்பது போன்ற நடைமுறை சிக்கல்களையும் அவர்கள் சந்தித்து வருகின்றனர். முடிவுரை. சீமான் அவர்களின் அரசியல் தமிழகத்தில் ஒரு புதிய அலைவரிசையை உருவாக்கியுள்ளது. தமிழ் அடையாளம், தமிழ் தேசியம் மற்றும் தமிழர்களின் உரிமைகள் குறித்து அவர் எழுப்பும் கேள்விகள் ஒரு குறிப்பிட்ட தமிழ் இளைய தலைமுறையினரிடையே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. எதிர்காலத்தில் தமிழக அரசியல் களத்தில் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் அனைவரும் காத்திருந்து பார்க்க வேண்டும்.
இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்து என்ன?